வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருத்து கணிப்புகளை பற்றி தான் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிமுகவுடைய ஐடி விங் இருக்கு பார்த்தீங்களா, அதில் முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமார் இருக்கார்ல, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு அப்படின்னா, கோவை குரல் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து singai ramachandran முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குவார் அப்படின்னும், திமுக முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குவார் அப்படின்னும், பாஜக பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகளை கோவையில் வந்து வாங்குவாங்க அப்படின்னும், மற்றவை ஒன்பது பர்சன்டேஜ். அப்போ கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வேட்பாளர் singai ramachandran வந்து ஜெயிக்க போறாரு அப்படின்னு அந்த நியூஸ் கார்டை மாதிரி அதை வந்து எடுத்து போட்டு வாழ்த்துக்கள் singai ramachandran அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு அதிமுகவை சேர்ந்தவர். இந்த பக்கத்து திமுக, நீங்க இப்படி பண்றீங்களா, நாங்க டஃப் கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு அதே நியூஸ் கார்டில் அதே கோவை மக்கள் குரல் அப்படிங்கிற பேர்ல திமுகவுடைய ஆதரவாளர்களும் திமுக வந்து ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளை கோயம்புத்தூர் தொகுதியில் வாங்க போகுது, அதிமுக இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ், பாஜக பதினோரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதே டெம்ப்ளேட் அதே நியூஸ் கார்டு மாதிரி திமுகவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து ரெண்டு பேரும் சொல்றதும் பொய் தான் உல்டா தான் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. நம்ம விசாரிக்கும் போது கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும். இந்த கடுமையான மும்முனை போட்டியில அண்ணாமலை நல்ல ஒரு லீடிங் எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கணிப்புகளை நம்மளால வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்கும்போது எல்லாருமே அண்ணாமலைக்கு நல்ல ஒரு வரவேற்பு இங்கே இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய ஏஜென்ட், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையம் இந்த மூன்று சட்டமன்ற தொகுதியில மொத்தம் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் பட்டியலின மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயை வந்து கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அண்ணாமலைக்கு சார்பாக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் மணல் மாஃபியா வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. கூடிய விரைவாக விநியோகம் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பதிவு வந்து போட்டிருக்காரு. டே ஒன்லேயே அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ஓட்டுக்கு ஒரு ரூபா வந்து பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. வேணும்னா எல்லா பத்திரிகையாளர்களும் பின்னாடியே வாங்க, நீங்க வந்து பூத கண்ணாடி போட்டு வந்து பாருங்க, சல்லடை போட்டு வந்து தேடுங்க, ஒரு ரூபா நான் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அதை சவாலாகவே சொல்லியிருந்தாரு. அப்ப என்ன பண்ணணும் ஒரு மீடியா, சவுக்கு சங்கர்லாம் என்ன பண்ணணும்னா, உண்மையிலே பணம் கொடுக்குறாங்கன்னா போய் ப்ரூஃபோட வந்து போடணும். இப்படி சும்மா சோசியல் மீடியாலே கம்பு சுத்தக்கூடாது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சோசியல் மீடியாலே சும்மா அடிச்சு விடக்கூடாது அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. இது முதல் டாபிக். நிறைய பேர் இது போன்று சவுக்கு சங்கர் போடுற பதிவெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலை ஜெயிச்சு அதிமுக திமுக வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஏதாவது சொல்றதுக்கு காரணம் வேணும்ல, இந்த காரணமெல்லாம் சொல்லலாம். மணல் மாஃபியா அண்ணாமலைக்காக வந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்னு இந்த காரணமெல்லாம் வந்து சொல்லலாம். ஸோ இப்போ சவுக்கு சங்கர்லாம் காரணம் தேடக்கூடிய வேலையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலையுடைய பிறந்த நாள், அண்ணாமலை கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுக பாஜக இடையே உச்சக்கட்ட மோதல்ங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வந்து இருக்கிற மாதிரி அந்த தேர்தல் வாக்குறுதி பக்கத்தில் வந்து வடை இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து போட்டிருக்காரு. போட்டுட்டு பாஜக மத்திய அரசாங்கம் பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு கடந்த பத்து வருடத்துல மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு, கொடுத்திருக்கு அப்படின்னு பாஜக வந்து சொல்றாங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த நம்பரை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அவரே ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாரு, எந்தெந்த துறையில எவ்வளவு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக அண்ணாமலை அவர்கள் அந்த அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கைக்கு இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது பெரிய ஒரு பொய், எவ்வளோ பொய்யை தான் வந்து இங்கே வந்து சொல்லுவீங்க, எங்கள் காதுகள் வந்து பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, மத்திய அரசாங்கம் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் தான் கொடுத்துருக்கு அப்படின்னு ஸ்டாலின் வந்து சொல்றாரு. அவருடைய மகன் இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின், அவர் என்ன சொல்றாருன்னா ஒன்னு புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தான் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாரு. முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பேசி நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க, மத்திய அரசாங்கம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அப்பாவும் மகனும் உட்காந்து பேசி நீங்க ஒரு டிசிஷனுக்கு வாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கிண்டல் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, மத்திய அரசாங்கம் டைரக்டா மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை பத்தி மட்டும்தான் பேசுறாங்களே தவிர மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாம அவங்களே டைரக்டா நிறைய விஷயங்கள் பண்றாங்களே, வீடு கட்டி கொடுக்கறது, ரோடு போடுறது, நெடுஞ்சாலைகள் போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் குறித்து பேசவே மாட்டாங்களே. தமிழகத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் செலவு பண்ணக்கூடியதை வந்து பேச மாட்டாங்க. அடுத்து மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் இருக்குல்ல, விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாயெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதை பற்றியெல்லாம் பேசவே மாட்டாங்களே, அதெல்லாம் மாநிலத்துக்கு கொடுக்கறது தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.